ஒரு லவ் பண்ணாங்களாம், அவரு கழட்டி விட்டாராம். இவங்க மறுபடியும் அவனை தேடி போய் மறுபடியும் பேசினாங்களாம். ரெண்டு பேரும் படம் பார்க்க போனாங்களாம். அவர் வந்து இவங்களை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரணுங்கிறதுக்காக ஒண்ணுமே பண்ணாம கடைசி வரைக்கும் அவரை வந்து காக்க காக்க விட்டுட்டு வந்துட்டாங்களாம். இதெல்லாம் என்ன ஏதோ ஒரு படத்துல பழி வாங்கின மாதிரி இருக்கு. அட போங்கடா டேய், என்ன என்னடா இது, இது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்களா, என்ன ஸ்டோரி இது, ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. சரி இந்த ஸ்டோரியை சொல்லிவிட்டு சரி கம்முன்னு இருக்கியா, நீ தான் பசங்க நம்ப மாட்டல, அந்த துஷார் பையன் பாவம் ஏதோ ஒண்ணு கொரியன் வெப் சீரிஸ் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறான்னு விட வேண்டியதானே, அவனையும் நீ விட மாட்ற, அவனையும் என்ன பண்ற பிடிச்சு வச்சுக்கிட்டு அவன் வாழ்க்கையும் கெடுத்து விட்ட. ஆஹ் நீங்க கரெக்டா சொன்னீங்க பாருங்க. அரோரா வந்து பிக் பாஸ்ல இருக்கிற பசங்களை ஃபுல்லாவே அரோராவும் ஆதிரையும் காலி பண்றாங்க. உண்மையாவே துஷார் சொல்ல போனா நல்லா டாஸ்க் விளையாடுறாப்புல. இப்ப மாஸ்க் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சூப்பரா விளையாண்டுருந்தாப்புல. கடைசியா வந்து கமருதீனும் இவர் துஷாரும் தான் இருந்தாங்க. ஸோ இவங்கள யாராவது ஒருத்தர் தான் வின் பண்ணிருக்கணும். ஆனா இவன் ஓரளவுக்கு டாஸ்க் நல்லா விளையாடுறாங்கும் போது இவனை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பக்காவா பிளான் பண்ணி தான் இந்த லவ் கண்டென்ட்டுக்குள்ள போய் நான் பாக்குறது. சொன்னா எங்க கேக்குறாங்க, வேணாண்டா சுப்பிரமணியபுரம் மாப்பிள்ள, சுப்பிரமணியபுரம் ஜெய் மாதிரி ஆக்கிடுவாங்கடா, வேணாண்டா அந்த லவ் கண்டென்ட் நம்மளுக்கு தேவையில்லைன்னா கேக்குறாங்களா? ஏன் மாப்பிள்ள
சொல்லு மாப்ள.
சுப்பிரமணியபுரம் லவ் கண்டென்ட் வேணாண்டா நம்மளுக்கு போட்டுருவாங்கடான்னா துஷார் போய் வேணாம் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து பிக் பாஸ் அடி அடி அடின்னு அடிச்சு விட்டாப்புல.
ம்.
அவர் பாவம், நீ எல்லாம் ஒரு கேப்டனான்ட்டு. சரி அவர் அடிச்சா பரவாயில்ல, சனி ஞாயிறுல விஜய் சேதுபதி அடிப்பாரு, அதை எப்படி தாங்க முடியும்?
ம்.
இந்த வீக் அப்சரா தான் எலிமினேஷன் எல்லாருக்குமே தெரியுது.
மாப்பிள்ள ஆமா மாப்பிள்ள, ரம்யா ஜோ மாப்பிள்ள இல்ல மாப்பிள்ள, அப்சரா வந்து அப்படியே கொஞ்சம் சைலண்டா அப்படியே இருந்துட்டு கூட எலிமினேட் ஆகும் போறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை அதுல ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்களா மாப்பிள்ள? ஆமா மாப்பிள்ள, எதிர்பாராததே எதிர்பாருங்கள், இல்ல எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மாத்தி விடுவாங்களோ ஒருவேளை அப்சரா இல்லாம வேற யாரையாவது மாத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரம்யா ஜோக்கு அதிக வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள. ஏன்னா அப்சரா வந்து ம். ம். இது ராஜ் மாதிரி ஒரு பர்சனை பாத்தீங்களா? என்ன மாதிரியா? ரெண்டாவது ஆளா மூணாவது ஆளான்னு தெரியலையே.
ஆஹ்
மொத்தம் ஆறு பேர் இருப்பாங்களா, அதுல ரெண்டாவது ஆளா மூணாவது ஆளான்னு தெரியல. சரி அதான் மாப்பிள்ள, இந்த வாரம் வந்து மாப்பிள்ள இந்த வாரம் அப்சரா ரம்யா ஜோ மாப்பிள்ள ரெண்டு பேரும் வச்சுப்போம் ஓகேவா?
ஓ மாப்பிள்ள மாப்பிள்ள ஆஹ்
ரெண்டு பேர்ல வந்து யாராவது ஒருத்தர் எலிமினேஷன் ஓகேவா?
அப்சரா ரம்யா ஜோ.
அப்சரா வந்து எதுவுமே கண்டென்ட் கொடுக்கல, எதுவுமே பண்ணல. இருந்தாலுமே அவங்க வந்து ஒரு சேஃபர் சைட்ல இருந்துருவாங்கன்ற மாதிரி தோணுது.
ஏய் கண்டென்ட் தான் கொடுத்தாங்களடா, கண்டென்ட் தான் கொடுத்தாங்களா, அதான் மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்களடா, அதானே கண்டென்ட். ரெண்டு வாட்டி மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்களா மாப்பிள்ள?
என்ன என்ன அது வந்து இவங்க மாப்பிள்ள ரம்யா ஜோ, நான் அப்சராவை சொல்றேன்.
ஆமா மாப்பிள்ள, அப்சரா அப்சரா கண்டென்ட் கொடுக்கல, அப்சரா தான் வந்ததுல இருந்தே கண்டென்ட் கொடுக்கலையே.
நான் வந்ததுல இருந்தே கொடுக்கல மாப்பிள்ள, அதனால வந்து கண்டென்ட் எதுவுமே கொடுக்கல. அவங்க ஒரு ஸ்டோரி வேற, இப்ப ரம்யா ஜோ ஸ்டோரி தான் வேற போட்டாங்களா, அவங்களோட ஸ்டோரி சொல்லிட்டாங்க.
அப்சரா கண்டென்ட் கொடுக்கலன்னா அப்சராக்கு என்ன பண்ணணும்னா அந்த மேக்கப் கிட் இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்க பிக் பாஸ்ல இருந்து. அப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்து நீங்க ஒழுங்கா விளையாடலன்னா மேக்கப் கிட் எல்லாம் எடுத்துருவோம் அப்படின்னா அவங்க கண்டென்ட் கொடுப்பாங்க. சீ ரொம்ப கேவலமா இருக்கு, நல்லாவே இல்லை இப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க. ப்ரோமோல ஒரு ஓரமா அவங்க வைக்கலாம். அந்த மாதிரி தான் கண்டென்ட் கொடுப்பாங்க, வேற வழி இல்லை மாப்பிள்ள.
அதான் சரி பாப்போம். அப்படி இந்த வாரம் எலிமினேஷன் தான் அப்சராவா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ரம்யா ஜோ கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ம் ம் ம்.
ஏன்னா ஏன்னா ரம்யா ஜோட இது எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து ரொம்ப ஆக்டிங் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தோணுது.
யாரு ரம்யா ஜோவா?
அப்சரா தேவையில்லாத அணி. நம்ம மம்தா கரெக்டா சொல்றாங்க பாரு. தேவையில்லாத அணி தான்.
தேவையில்லாத
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாத அணி தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
தேவையில்லாத நீ மாப்பிள்ள பிக் பாஸ்ல நீங்க கூப்பிட்டு வர்றது எல்லாமே தேவையில்லாத அணிதான் சொல்லு மாப்பிள்ள.
ம்.
நீங்க நீங்க கொண்டு வர்றதெல்லாம்
ஆமா மாப்ள. மாப்ள நம்ம நம்ம ஆளு திவாகரே நம்ம அப்படிதான் நினைச்சோம். ஆனா போட்டு கிள பட்டைய கிளப்புறாருடா.
மாப்பிள்ள
நான் அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த பிக் பாஸ் நைனே விரிச்சோடி இருக்கும்டா.
வெறிச்சோடி. ஆமா மாப்பிள்ள, ஆனா திவாகரை வந்து வெளியில தப்பா காட்டிருக்காங்கல்ல, எல்லாமே தேவையில்லாத அணிதான் இந்த சீசன்ல.
ம். ஆமா.
ஐயோ ஐயோ. ஆனா எங்க தலைவன் திவாகரும் விஜே பார்வதி மட்டும் தான் தேவை உள்ள அணி.
ஆமா மாப்ள. அவங்க ரெண்டு பேரும் நம்ம மாப்ள டம்மி பீஸ்ன்னு நினைச்சா இப்படி கில்லி மாதிரி எதிரிங்களை அடிச்சு ஓட விடுறீங்களேப்பா.
அப்படியே கப்ப தூக்கி.
அந்த மாதிரிதான் மாப்ள தெரியுது. அப்சரா நம்ம சரி அப்சரான்ற மாதிரி விஜய் பார்வையும் நம்ம திவாகரையும் பார்த்தா அப்படிதான் தெரியுது. உங்களை போய் நான் டம்மி பீஸ் நினைச்சேன்.
ஆமா மாப்பிள்ள, யார பார்த்து எங்க தலைவன் பிராண்டுடா அது மாப்பிள்ள. வாட்டர் மெலன்னாலே பிராண்டு தான் மாப்பிள்ள. சும்மா வந்து வாட்டர் மெலன் ஸ்டார்னு பேர் வச்சுட்டு நாங்க சும்மா ஏ அடமொழி வச்சிருக்கீங்களா சும்மா நினைச்சிட்டீங்களா
மாப்பிள்ள நம்ம வினோத் சொல்லுவான் தெரியுமா, டே தர்பூசணி ஓடிடு, டே தர்பூசணி, அது நல்லா இருந்தது மாப்பிள்ள அந்த காமெடி.
மாப்பிள்ள? அவனுங்க நல்லா ஜாலியா சண்டை போட்டுட்டு இருக்கான்டா மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள
அந்த ஆனியன் கண்டென்ட் ஆனியனா போச்சாங்க மாப்பிள்ள. தேவையில்லாத ஆனியன் தான் அது. தேவையில்லாம ரெண்டு ஆனியன் எடுத்து வச்சுட்டு மாப்பிள்ள சோ ஏண்டா.
என்ன பண்றது மாப்பிள்ள? இல்ல மாப்பிள்ள, நம்ம பிக்கல்ஸ் விக்ரம் வந்து அது ஃபீல் பண்ணாப்புல சாப்பாடு விஷயத்துல இப்படிலாம் நானா பிச்சையா எடுக்கிறோம். அது வந்து கேட்கும் போது எனக்குமே ஒரு இடத்துல ஒரு சென்டிமெண்டா தான் இருந்தது, என்னடா இப்படிலாம் பண்றாங்கன்னு இருந்தது. ஆனா அதே சாப்பாடை தானே மாப்பிள்ள இவங்க.